Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
தளபதி விஜய் அவர்களின் படத்தின் பாடல்கள், ட்ரெய்லர்கள், டீசர்கள், first look poster, Vijay photo வெளியாகுது என்றாலே இணையதளமே ஸ்டக்காகும் நிலைமை. அந்த அளவுக்கு விஜய் பற்றி எது வந்தாலும் யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டர் அனைத்து வலைதளங்களிலும் ட்ரெண்டிங்கில் முதலிடத்தில் வந்துவிடும். அப்படி இருக்க தளபதி செய்த கோடான கோடி சாதனையை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ட்விட்டரில் தளபதியை பற்றி எந்த ஒரு செய்தி வந்தாலும் தினம் தினம் ட்ரெண்டாகிவிடும். உதாரணமாக தளபதி பர்த்டே ஹேஷ்டேக்குகளை 5 மாதத்திற்கு முன்பே உருவாக்கி ட்வீட் செய்கிறார்கள். மேலும் விஜயின் புகைப்படம், விஜய் படத்தின் போஸ்டர், ட்விட்டரில் மாசப் வீடியோஸ் போன்றவை தினம் தினம் ட்ரெண்டாகும். இந்தியாவிலேயே படத்தின் அப்டேட் அதிகம் பேர் கேட்பது தளபதியின் படம் மட்டுமே. இதேபோல் ஃபேஸ்புக்கில் உலக நடிகர்களிலேயே ஒரு நடிகரின் புகைப்படத்தை அதிகம் பேர் லைக் செய்கிறார்கள், அதிகம் பேர் ஷேர் செய்கிறார்கள் என்றால் அது தளபதியின் புகைப்படம் மட்டுமே. மேலும் இன்ஸ்டாகிராம் இணையதளத்தில் விஜய் ஹேஷ்டேக்குகளை 1 மில்லியன் பேர் போஸ்ட் செய்துள்ளார்கள். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அதிகம் பேர் உபயோகிக்கும் டிக்டாக் ஆப்பில் 1 பில்லியன் மெம்பர்ஸ் விஜயின் ஹேஷ்டேக்குகளை அதிகம் உபயோகப்படுத்தியுள்ளார்கள். யூடியூப்பில் தளபதியின் சாதனைகளை பற்றி எல்லோருக்கும் தெரியும். விஜயின் டாப் லைக்டு வீடியோஸ், விஜயின் டாப் லைக்டு டீசர், விஜயின் டாப் லைக்டு மூவிஸ், விஜயின் டாப் லைக்டு ட்ரெய்லர், இப்படி அடுக்கடுக்கான தளபதியின் சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஏனென்றால் சோசியல் மீடியா கிங் என்றால் தளபதி தான். சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், சமூக வலைத்தளங்களில் தளபதியின் கோடான கோடி சாதனைகளை பற்றி ரசிகர்கள் உங்களுடைய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.